நூ- பல நூற்றாண்டு முன்னூறு முஸ்லீம்கள் பாவித்த பொருட்கள் இங்கே இருக்கிறது. அனைத்துமே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. முஸ்லீம்கள் முதல் அதாவது முஸ்லீம்கள் கலாச்சாரங்கள் எப்படி இருந்துச்சுன்னா அதை அனைத்துமே இங்கே அனைத்து வித பொருட்களுமே இங்கே என்ன சில இது வந்துட்டு பழங்காலத்து வரலாறுகள். இது வரலாறு போட்ட பொரு- வரலாறு இதெல்லாம் இங்கே இருக்கிற எல்லாம் வரலா பழைய காலத்து வரலாறுகள். இப்போ ஹாய் மக்களே, நான் உங்கள் பௌசர் பாய். மறக்காதங்க நம்ம யூடியூப் சேனலுக்கு.
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நோட்டீஸ்ல பார்க்கலாம்.
தற்போது இப்போ நான் எங்கே வந்துருக்கேன்னா கிழக்கு மாவட்டத்தில் மிகவும் பிரபலியமான இடத்துக்கு, அதாவது காத்தான்குடி அமைந்த மியூசியத்துக்கு வந்து. இந்த மியூசியம் எங்கேன்னு சொன்னால் காத்தான்குடி மெயின் ரோட்டில் அமைந்திருக்கு. மெயின் ரோரம் வந்து அந்த மியூசியம் இருக்குது. இந்த மியூசியத்துக்குள்ளே என்னென்ன அம்சங்கள் என்னென்ன இருக்குன்னு அனைத்துமே இந்த வீடியோ மூலமாக பார்ப்போம் வாங்களே. இந்த வீடியோ மூலமாக பாருங்க நேயர்களே. நாங்கள் மியூசியத்துக்குள்ளே நுழையும் போதே முதல் வாரது இந்த பழங்காலத்து முஸ்லீம்கள் பாவிக்கப்பட்ட கட் இந்த அதாவது கல் கல் கல்வெட்டு தான் இது. முதல் காலத்தில் பல நூற்றாண்டு முன்னே முஸ்லீம்களில் பாவிக்கப்பட்ட கல்வெட்டு தான். இந்த கல்வெட்டு தான் முதல் முதல் வரக்குள்ளே இதுதான் முதல் இருக்குது. அதுக்கு போகிறது இதை பார்த்து பார்த்தா மற்ற மற்ற நாங்கள் ஒவ்வொரு இதையும் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து முஸ்லீம்கள் தான் அரபு அந்த ஒவ்வொரு இதுலேயும் அரபு தான் பொறிக்கப்பட்டிருக்குது. இது பல நூற்றாண்டு முன்னுக்கும் சேர்க்கப்பட்ட கல்லுன்னு சொல்கிறாங்க. முஸ்லீம் வரலாற்று சின்னம்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து பார்த்தா அடுத்தடுத்து என்னென்ன இருக்குன்னு அதை பார்ப்போம் பாருங்க. இப்போ நாங்கள் மியூசியம் உள்ள மியூசியத்து உள்ளுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து பழங்காலத்து அதாவது முஸ்லீம்கள் முதல் நூ பல நூற்றாண்டு முன்னூறு முஸ்லீம்கள் பாவித்த பொருட்கள் இங்கே இருக்கிறது. அனைத்துமே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. முஸ்லீம்கள் முதல் நூ பல நூற்றாண்டு முன்னுக்கு முஸ்லீம்கள் என்னென்ன பொருட்களை பாவித்து என்னென்ன எப்படி வாழ்ந்த அவங்க எப்படி வாழ்ந்து எப்படி என்ன பொருட்களை பாவித்து வாழ்ந்தாங்களோ அந்த பொருட்களை அனைத்து இங்கே இருக்கிறது. அதாவது முன்னே வாழ்ந்த வடிவமைப்பு வடிவமைப்புகள் அது அவங்க பாவித்த பொருட்கள் இப்படிப்பட்ட ஏகப்பட்ட பழங்காலத்து பொருட்கள் தான் இந்த மியூசியத்தில் இருக்குது. நேயர்களே நீங்கள் வந்து இங்கே பார்க்கலாம். என்ன சொன்னால் இவங்களோட இல்லாமல் பழங்காலத்து பொருட்கள் தான் அந்த அந்த நாளில் பாவிக்கப்பட்ட கிணறு கொட்டு அப்படிப்பட்ட இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் தான் இங்கே இருக்கிறது. அனைத்துமே பழங்காலத்து பொருட்கள். அதாவது முஸ்லீம்கள் பல நூற்றாண்டு முன்னுக்கு என்ன என்ன பொருட்கள் எப்படி வாழ்ந்தார்கள் எப்படிப்பட்ட பாய்த்தார்கள் அனைத்து உதாரணமாக இந்த பொருட்கள் அனைத்துமே கண்காட்சி வைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் முஸ்லீம்களை பா பாவித்த பொருட்கள் தான் முதைய காலத்தில். இப்போய காலத்துக்கு இந்த பொருட்கள் இல்லை. இப்போய காலத்து நவீன காலத்துக்கு இப்போய காலத்துக்கு இந்த மாதிரி டிசைனில் இப்போ பொருட்கள் இப்போ இல்லை. முன்னைய காலத்துக்கு தான் பீங்கான் கொஞ்சம் அதாவது பொன்னெழுத்து பீங்கான் அந்த பீங்கான் இப்படிப்பட்ட பீங்கான் இப்போ இல்லை. இப்போதைக்கு தான் புது அது ஒரு புது வடிவம் வந்திருக்கு. இது முன்னைய காலத்தில் பாய்கிற பொருட்கள். அதே மாதிரி முன்னைய காலத்தில் வழக்கு கல்யாண திருமணங்கள் இப்படி இப்படிப்பட்ட ஏகப்பட்ட காட்சிகள் பொறுத்தவரை அதுவே ஓதல்கள் இப்படி மதிரிசா இப்படிப்பட்ட ஏகப்பட்ட அதாவது முஸ்லீம்கள் கலாச்சாரங்கள் எப்படி இருந்துச்சுன்னா அதை அனைத்துமே இங்கே அனைத்து வித பொருட்களுமே இங்கே கண்காட்சி வச்சிருக்காங்க. நேர்கள் நீங்கள் வந்தீங்கன்னா காத்தாங்குடிக்கு வந்தீங்கன்னா காத்தாங்குடி மியூசியத்துக்கு வந்தீங்கன்னா அனைத்து விதமான பழங்காலத்து பொருட்கள் அனைத்துமே நீங்கள் இங்கே பார்க்கலாம். இங்கே ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. பல விதமான பொருட்கள் பல முஸ்லீம்கள் என்னென்ன முறையில் வாழ்ந்தாங்க எப்படி வாழ்ந்தாங்கன்ற அனைத்துமே இங்கே கா காட்சி காட்சியை பொறுத்த வரைக்கும் நேர்கள் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அனைத்தையுமே பார்க்கலாம். இவங்க என்னென்ன முறையில் இருக்குன்னு அனைத்துமே அதை கடை கொள்ளலாம், அதாவது தோணிகள், இப்படி இப்படி ஏகப்பட்ட ஏகப்பட்ட பல விதமான பொருட்கள் இவங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்காங்க. அனைத்துமே நீங்கள் நூறுரூவா தான் டிக்கெட் டிக்கெட் எடுத்து நீங்கள் உள்ளே வந்து அனைத்து விதமான இதையும் பார்க்கலாம். இது வந்து நாலு மாடி கொண்ட நாலு மூணு மாடியை கொண்ட கட்டடம் கொண்டது. இந்த இதெல்லாம் இந்த இவ்வளவு காட்சிகளும் இவ்வளவு பொருட்கள் இருக்குது. நேருக நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து அனைத்தையுமே ஒரு பார்த்து ரசிக்கக்கூடிய என்ன சில இது வந்துட்டு பழங்காலத்து வரலாறுகள், இது வரலாறு போட்ட வரலாறு இதெல்லாம் இங்கே இருக்கிற எல்லாம் வரல பழைய காலத்து வரலாறுகள். இப்படி ஏகப்பட்ட ஏகப்பட்ட விதமான பொருட்கள் இங்கே இருக்குது. நேர்கள் நீங்கள் இங்கே காத்தான்குடிக்கு வந்தீங்கன்னா அனைத்தையுமே பார்க்கலாம். நேர்களை மற்றொரு வீடியோவில்.